அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு ஃபேமிலிக்கு எவ்வளோ தான் பாத்திரம் தேவைப்படும், இந்தந்த பாத்திரம் எப்படி எப்படி வாங்கலாம், எந்த மாதிரி பாத்திரம் வாங்கினா எந்த மாதிரி பாத்திரத்தை அடுக்கி வச்சா வேலை ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது கூட சேர்ந்து என்கிட்ட இருக்க சின்ன ஸ்பூன்லேருந்து பெரிய கடாய் வரை என்னோடய கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸை சொல்லியிருக்கேன், வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to YasinAnoof samayal. First இந்த டிஃபன் பாக்ஸை நான் எந்த மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தலாம். ஏன்னா இந்த செல்ஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக காலியாயிரும், எல்லோரும் டிஃபனை எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டிஃபன் பாக்ஸை சூட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்துட்டேன். டிஃபன் பாக்ஸை பேக் பண்ணும்போது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அவசர அவசரமாக தான் எப்பயுமே பேக் பண்ணுவோம். அதனால டிஃபன் பாக்ஸுக்குன்னு கண்டிப்பாக ஒரு செல்ஃப் வந்து ஒதுக்கிடணும். செல்ஃபு தனியாக இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன இடமாவது ஒதுக்கணும். அந்த இடத்துல வேறு எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இந்த செல்ஃப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பசங்களோட டிஃபன் பாக்ஸ், அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட டிஃபன் பாக்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எதுலையாவது ஸ்டோர் பண்ணுற மாதிரி கண்டெய்னர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் இதில் தான் வைப்பேன். நல்லா காய வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணியே வச்சுருப்பேன். அப்போ மூடி தனியாக இது தனியாக இருக்காது, நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இது வந்து மூணும் பார்த்திங்கன்னா உள்ள சில்வர்லேயும் வெளியில் பிளாஸ்டிக் மூடி இருக்கிறனால நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் மீனோ ஏதாவது வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன், அது மாதிரி ஏதாவது மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன் அப்படின்னா இதை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ரொம்ப லீக்கேஜ் ஆகாது, நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். அதனால் இதையுமே பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்கிற இடத்துலேயே வச்சுருவேன். முடிஞ்சளவு எல்லா பாத்திரங்களும் நான் வச்சுருக்கிறதுல பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் ஈய பாத்திரம், நான்ஸ்டிக் பாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரேன். மேக்ஸிமம் பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் ஈயம் இதெல்லாம் இருக்காது, 1-2 ஆனால் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோசைக்கல். இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ண தோசைக்கல். இதை எதுக்கு நான் இப்போ வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது பிரியாணி செய்யும் போது அடியில் வந்து தம் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வச்சுட்டு மேலே பிரியாணி வைக்கும் போது நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக இதை யூஸ் பண்ணுறதுக்காக இதை தூக்கி போடாமல் வச்சுருக்கேன். இப்போ கரண்ட்டாக நான் சப்பாத்தி, தோசை, ஊத்தாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஒரு தோசைக்கல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இரும்பு தோசைக்கல், இரும்பு கடையில் வாங்கினது தான். ரொம்ப விலை கம்மி தான், 200 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். அதை விட கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் கூட இருக்காது. இந்த தோசைக்கல் பழக்கப்படுத்திக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழக்கமான பின்னாடி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இதில் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இதை நான் பழக்கப்படுத்தினது எப்படி, அந்த மாதிரி நிறையா வந்து விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன். தோசையை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இதில் நான் சப்பாத்தி போடுறா இருந்தாலுமே இந்த கல்லில் தான் போடுவேன், நல்லா தான் இருக்கும். சப்பாத்தி போட்டுட்டு நெக்ஸ்ட் டே வந்து முட்டையை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றும் போது இன்னும் சூப்பராக வரும். ஏன்னா சப்பாத்தி போட்டோன்னா நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு தோசை கொஞ்சம் வராத மாதிரி இருக்கும். என்னோடய கிச்சன் ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சன் தான். அந்த கிச்சனில் நான் எந்த மாதிரி பாத்திரங்களை எந்தெந்த இடத்துல வைக்கிறேன், அதாவது ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிற மாதிரி எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறேன், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்றதையும் காமிக்கிறேன். நான் தோசைக்கல்லை அந்த சைடு தான் வைப்பேன், நல்லா ஆறுன பின்னாடி அதில் வைப்பேன். அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பாத்திரத்தை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறது கீழேயும் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறத மேலேயும் நான் வச்சுருப்பேன். ரெண்டையுமே ஒரே செல்ஃபில் ஒன்றா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், எடுக்கும் போது அடிக்கடி கலைஞ்சு போகும். இந்த ஈய பாத்திரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு கரைக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணுறது. வாரத்துக்கு ஒரு 2 தடவை தான் மாவு அரைப்பேன் அப்படின்றனால இதை எப்போயாவது தான் எடுப்பேன். அதனால் அதை வந்து மேலே வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஃப்ரையிங் பேன் இருக்குது. இந்த ஃப்ரையிங் பேன் நான்ஸ்டிக்கு, இதை இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, சும்மா தம் போடுறதுக்கு தான் இதையும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி சட்டி. இந்த இட்லி சட்டியை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இட்லி சட்டி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஈயத்தில் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி சில்வரில் வாங்கி ஆகணும்னு சொல்லி வெயிட் பண்ணி கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லா வாங்கியாச்சு. இது வந்து வாங்கும் போது 1000 ருபீஸ். இதில் மூணு அடுக்கு இருக்கிற அந்த இட்லி தட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு புட்டை விற்கிற தட்டும் இருக்கும். ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு இது பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேமிலிக்கே வந்து சரியாயிரும். ஒரு ஈடு ஊற்றுனாலே போதும், திருப்பி 2-3 ஈடெல்லாம் ஊற்ற தேவையில்ல. இதில் அவிக்கிறது, அதுக்கப்புறம் புட்டு, இட்லி இந்த மாதிரி எல்லாமே இதிலே வச்சு எடுத்துருவேன். இதில் புட்டு வந்து நல்லாவே வேகுது. அதனால் புட்டுக்குன்னு தனியாக நான் வந்து செலவு பண்ணலை. நான் இதிலே தான் புட்டு விற்கிறது. அதுக்கப்புறம் ஏதாவது கிழங்கோ அல்லது சோளக்கருது இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கும் இந்த இட்லி தட்டை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழி இருக்காது, அந்த ஓட்டையெல்லாம் இருக்காது. இந்த துணி இல்லாமே வந்து இட்லி எடுத்துடலாம். ஆனால் எனக்கு துணி போட்டே பழகுனனால கொஞ்சம் ஒட்டாமல் இருக்குது, எண்ணெயும் தேய்க்க தேவையில்லை இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணியை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வச்சுருக்க கலெக்ஷன் எல்லாம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் எப்படி அடுக்கி வைக்கிறேன்றதை லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி மட்டும் தான். இதில் மீன் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி எல்லாமே இதிலே வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த சில்வரில் இருக்கிறத பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கனம் இருக்காது. அதனால் அதில் ரசம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். இந்த நான்ஸ்டிக் pathiram பார்த்திங்கன்னா ஏதாவது பொரியல் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா கடாயும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று வைக்கிற மாதிரியே நான் வந்து பார்த்துக்கிருவேன். அப்போ வந்து இடம் ரொம்ப சேவிங்காக இருக்கும். இந்த ஈயத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சட்டி தான் இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா வடிக்கிறதுக்கு, சாதம் வடிக்கிறதுக்கு இந்த பாத்திரத்தில் வடிக்கும் போது எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா உங்கள் கிச்சனில் இருக்கிற பாத்திரங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. குறைவான பாத்திரங்கள் இருந்தாலே போதும்னு சொல்லிட்டு தெரியும் உங்களுக்கும். இது சில பேருக்கு எக்ஸ்ட்ராவும் தரலாம், சில பேருக்கு கம்மியாகவும் தரலாம். எங்கள் ஃபேமிலிக்கு எது கரெக்டோ அந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2 பாத்திரம் பார்த்திங்கன்னா ஒன்று சாதம் வடிக்கிறது, ஒன்று சுடுதண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாதம் வடிக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா இதில் கால்வாசி தான் நான் வந்து போடுவேன். ஆனால் வந்து நம்மளுக்கு பொங்கி பொங்கி ஊற்றக்கூடாதுன்னு கொஞ்சம் பெரிய சைஸாகவே வாங்கிட்டேன். இதுக்கு ஏத்தாப்பில் 2 மூடியும் இருக்குது. மூடியோடு சேர்த்து வச்சா இடம் பத்தாதுன்னு மூடியை தனியாக வச்சுட்டேன். இதெல்லாம் எப்படி அடுக்கி வைக்கிறேன்றதை லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த பரிமாறுற மாதிரி சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம பரிமாறுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஏதாவது மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் சட்னி வைக்கிறதுக்கு, அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு வந்தது எனக்கு பால் காய்ச்சும் போது செட்டாக கொடுத்தது. அதில் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வைக்கிறதுனால கொஞ்சோண்டு இடத்த தான் பிடிக்கும். ஆனால் இது எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இதில் எல்லாத்துக்குமே அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி மூடி இருக்குது. குழம்பெல்லாம் நம்ம வந்து பெரிய கடாயில் செஞ்சுட்டு இதில் வந்து ஊற்றி நம்ம வந்து பரிமாறும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் நீட்டாக. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மிஞ்சின குழம்புலாம் பார்த்திங்கன்னா இதுலேயும் மூடி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடி கனமாக இருக்கும். இதை வச்சு நான் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இதில் குழம்பு ஏதாவது வச்சுருந்தேன்னா டைரெக்டாக நான் அதிலே வச்சு சூடு பண்ணிக்கிருவேன். எல்லா பாத்திரங்களையுமே பார்த்திங்கன்னா நான் இப்போ புதுசாக நான் வந்து செட் பண்ண போகிறேன் கிச்சனை அப்படின்னும் போது நான் என்ன யோசித்தேன்னா, நம்மக்கிட்ட ஒரு 10 இருக்க வேணாம், 1 இருந்தாலும் அது பெஸ்ட்டாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி தான் ஒவ்வொரு பாத்திரத்தையுமே நான் செலக்ட் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டாக நான் அடுக்கி வைக்கும் போது உங்களுக்கே தெரியும் இவ்வளோ தான் பாத்திரமான்னு சொல்லிட்டு. இதை வச்சு நான் நிறைய பேருக்கு சமைப்பேன். இதில் பார்த்திங்கன்னா இந்த மீன்லாம் பெரட்டுறதுக்கெலாம் இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்காக இந்த கிளிப்பை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், சட்னியெல்லாம் நான் வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இந்த பாத்திரங்கள்லாம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு செட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பால் பாத்திரம். எல்லார் வீட்லேயும் பால் காய்ச்சறதுக்கு ஒன்று, குழந்தைங்களுக்கு பால் காய்ச்சறதுக்கு ஒன்று, டீ போடுறதுக்கு ஒன்றுன்னு இப்படி தனித்தனியாக வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் தான் டீ குடிப்பேன். அது போக கெஸ்ட்டு யாராவது வந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த 2 பாத்திரம் தான் பாலுக்குன்னு நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து 4 வந்து 2ஆக குறைச்சி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நல்ல கனமானது. டீ போட்டாலும் நிறைய பேர் வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க டீ போடணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒன்றில் டிக்காசனும் ஒன்று பாலையும் காய்ச்சி ரெண்டையுமே சேர்த்துட்டு நான் வந்து கலந்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரிய பாத்திரத்தில் நான் ஊற்றி நான் வந்து கலந்துருவேன். அந்த மாதிரி தான் கெஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா பாத்திரத்தையும் நம்ம சூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு இடம் தான் ரொம்ப அடைக்கும். கெஸ்ட்டுக்கு நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு அடிக்கடி யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை வரவங்களுக்காக பார்த்திங்கன்னா இலை இருக்குது. இந்த மாதிரி எப்போயாவது வரவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம கடையில் தான் அதிகமாக வாங்கி கொடுப்போம். அப்படியே இதை வச்சே நான் வந்து சமாளித்து இருக்கேன். அதனால சொல்கிறேன், நீங்கள் கெஸ்ட்டுக்குன்னு அந்த நோக்கத்திலே நீங்கள் பார்க்காம உங்கள் வீட்டுக்கு எது தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா இது பெரிய சைஸ் ஹாட் பாக்ஸ், இதுலேயே சின்ன சைஸ் ஹாட் பாக்ஸ் இருந்துச்சு. ரெண்டையுமே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு சைஸ் ஹாட் பாக்ஸ் போதும்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இதிலே வச்சுக்கலாம். இட்லி அதுக்கப்புறம் சாதம் எல்லாத்துக்குமே இந்த ஹாட் பாக்ஸ் தான். கம்மியாக இருந்தாலுமே கூட இந்த ஹாட் பாக்ஸை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டம்ளர்.
இந்த minimalism டீக்ளட்டரிங்கை பற்றி வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு முன்னாடிலாம் நிறைய அந்த கண்ணாடி டம்ளர், அதுக்கப்புறம் செராமிக்கில் டம்ளர்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் வாங்கினேன். அது எல்லாமே நம்ம பத்திரமா வச்சுருந்தாலும் குழந்தைங்க எடுக்கும் போது 1 2 விழுக தான் செய்யும். அதனால் இந்த மாதிரி சில்வரில் நல்லா ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஒரு லுக்கோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி இந்த மாதிரி ஒரு கிளாஸ் வாங்கினேன். நான் எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கனால 4 கிளாஸ் வாங்கியிருக்கேன். இந்த 4 கிளாஸை அதிகமாக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கிளாஸ் பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு, மற்ற எதுக்காவது நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த டம்ளர் எனக்கு போதுமானது அளவு இருக்குது. கெஸ்ட்டுன்னு வரவங்க பார்த்திங்கன்னா அடிக்கடி வரவங்க மாமியார், மாமனார், அம்மா வீட்டிலேருந்து இவங்க வந்தால் எங்கள் வீட்டில் வந்து சமாளிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து கரெக்டாக பாத்திரங்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். மற்றபடி வருஷத்தில் ஒரு தடவை 2 தடவை வரவங்களுக்கு இலை இந்த மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதுக்காக பாத்திரம் எதையும் எக்ஸ்ட்ரா நான் வந்து சேர்க்கலை. ஏன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுற நேரம், அதை வைக்கிறதுக்குன்னு தனியாக நம்ம இடத்த ஒதுக்கணும். அதை அடுக்கி வைக்கும் போது நம்ம ஒரு பொருள் எடுக்கிறோம்னா எல்லாமே கலைஞ்சு போகும் இல்லையா, அதனால நான் அளவாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் செம்பு, இந்த 2 செம்பு இப்போதைக்கு நான் புதுசாக வாங்கி நல்ல வெயிட்டான செம்பு இது ரெண்டுமே. முன்னாடி ஒரு 4-5 செம்பு இருக்கும், ஆனால் தேடும் போது ஒன்றுமே கிடைக்காது. அதுவும் நெளிஞ்சு போய் ரொம்ப லைட் வெயிட்டான செம்பு இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது. இந்த செம்பு நல்ல கனமாக வாங்கணும்னு சொல்லிட்டு இப்போ 2 செம்பு நான் யூஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா தொலைகிறதே இல்லை, அது அப்படியே இருக்குது. இது வந்து செம்புக்கு மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்பூன், டம்ளர் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கிண்ணம் எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக தட்டிலே வச்சு சைடிஷை சாப்பிட்ருவோம். அப்படி யாராவது வந்தால் அல்லது எதுக்காவது சைடிஷை இந்த மீன் ஏதாவது வச்சா மட்டும் இந்த மாதிரி கிண்ணம் தேவைப்படும். அதுக்கப்புறம் தூக்குச்சட்டி, வடிகட்டி பார்த்திங்கன்னா டீ வடிகட்டுறதுக்குன்னு அந்த வெள்ளை கலர் ஒரே ஒரு வடிகட்டி தான். அது ஏதாவது கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா இதை தூக்கி போட்டுட்டு வேறு வாங்குவேன். அதுக்கு முன்னாடி 2ஓ 3ஓ வாங்க வேணான்னு சொல்லிட்டு அதை வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஜூஸ் வடிகட்டுறதுக்காக பார்த்திங்கன்னா பெரிய வடிகட்டி. இப்போ கரண்டி எல்லாமே பார்க்கலாம். சட்னி, அதுக்கப்புறம் குழம்பு, இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா 2 சின்ன கரண்டி, அதுக்கப்புறம் ஒரு மீன் குழம்புக்கான இந்த கரண்டி, அதுக்கப்புறம் இந்த பொரியல் பண்ணால் அதை வந்து வடித்து எடுக்கிறதுக்கு, எண்ணெயிலேருந்து வடித்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 எடுத்திருக்கேன். ஒன்று சின்ன சைஸு, ஒன்று பெருசு. இது ரெண்டுமே எனக்கு யூஸாக இருக்குது. கரண்டிலாம் ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தோசை சுடுறதுக்காக இந்த பெரிய ஈய கரண்டி, இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே சில்வர்லேயும் இருக்குது. இது ரெண்டுமே நல்லா வெயிட்டாகவும் நல்லா ஹைட்டாகவும் இருக்கிறதுனால பெரிய கடாயிலலாம் சமைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடுக்கு ஒரு சாப்பாடு கரண்டி, சாதம் கரண்டி, அதுக்கப்புறம் இந்த தோசை கரண்டி. இந்த தோசை கரண்டி தோசை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அடியில் கொடுத்து நல்லா கிண்டுறதுக்கு இந்த தோசை கரண்டி எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், இதில் இருந்த கரண்டி ஃபுல்லாக அவ்வளோதான். இதுக்கு மீறி எங்கேயுமே நான் வைக்கலை. அதுக்கப்புறம் இந்த பருப்பு மத்து கடையிறதுக்கு எனக்கு மிக்சியில் அடித்து கடையிறதுக்கெலாம் பிடிக்காது. அதனால இந்த கீரை கடையிறதுக்கு, பருப்பு கடையிறதுக்கு இந்த கடையில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்கள் நன்னி யூஸ் பண்ணது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் இதை வந்து பத்திரமா வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பூன் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருப்பேன். ஆனால் தேடும் போது ஒன்றும் கிடைக்காது. இப்போ அளவாக நான் வந்து 5 மட்டும் வச்சுருக்கிறனால எனக்கு கரெக்டாக அதே இடத்துல இருக்குது. கழுவும் போது இப்போ நான் அதை எந்த இடத்துல வைக்கிறேன்றதையும் சொல்கிறேன் லாஸ்ட்டாக. இந்த நம்ம பிரியாணிலாம் வாங்கும் போது அல்லது குலோப் ஜாமுன்லாம் வாங்கும் போது பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்பூன் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் நிறையா வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்போ வந்து நான் வந்து டீக்ளட்டரிங் பண்ணிட்டேன். அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சில்வரில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சளவுக்கு அந்த பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் இந்த மிக்ஸ் பண்ணுற இந்த ஸ்பேச்சுலா இது ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிளேட்டு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 பிளேட் வச்சுக்கலாம், அல்லது 4 பிளேட் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதுக்கு மீறி நம்ம வந்தால் முன்னாடி சொன்ன மாதிரி இலையை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யார் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்க வேணாம். நல்ல குவாலிட்டியாக நல்ல நெளிஞ்சு போனதெல்லாம் இல்லாத மாதிரி நல்ல பிளேட்டை மட்டும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து சில்வரில் ஒரு 4 பிளேட்டும் செராமிக்கில் ஒரு 4 பிளேட்டும் வச்சுருக்கேன். செராமிக்கில் இருக்கிற 4 பிளேட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது யூஸ் பண்ணுறது. இந்த சில்வரில் இருக்கிற 4 பிளேட்டை தான் வந்து அடிக்கடி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயாவது கழுவ கிடக்கும் இல்லையா pathiram, அப்போ வந்து கழுவ முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த செராமிக் தட்டை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா மேக்ஸிமம் தட்டு மட்டுன்றனால கழுவிடலாம். அப்புறம் தட்டு கலெக்ஷன்லேயே இந்த பெரிய தட்டு ஒன்று இருக்குது. இந்த தட்டு பார்த்திங்கன்னா ஏதாவது காய்கறி நறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிருவேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் பார்த்திங்க, இந்த 3 மூடி, ஒன்று ஈயத்தில் இருக்கிற மூடி பார்த்திங்கன்னா தோசைக்கு இது 3 தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கண்ணாடியில் இருக்கிற மூடி, அதுக்கப்புறம் சில்வரில் இருக்கிற மூடி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கும் போது மூடுறதுக்காக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இதை காமிக்க வேணாம்னு நினச்சேன். சரி எல்லா திங்ஸையும் காமிக்கிறேன், இதையும் காமிச்சிருவோன்னு சொல்லிட்டு. ஏன் காமிக்க வேணாம்னு நினச்சேன்னா இதில் வந்து தயிரும் அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் எண்ணெயும் இருக்குது. அதனால சரி இதை காமிக்க வேணாம்னு நினச்சேன். சரி இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கணும், அதனால் எண்ணெய் அப்படியே இருக்குது. இது மீன் பொரிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாமே பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே வசதியாக இருக்குது. இது வந்து ஆப்ப சட்டி தான். ஆனால் பார்த்திங்கன்னா இதில் எல்லா வகையுமே நம்ம பொரிச்சிக்கலாம். இதில் ஆப்போசிட்டுனா என்னமோ இதில் நிறைய பொரிச்சது தான் அதிகம். ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே நிறைய விஷயங்களை நம்ம பொரிக்கலாம். நிறைய ஐட்டங்களை பொரிக்கிறனால அதை வந்து வச்சுருக்கேன். இப்போ எல்லா திங்ஸையும் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். நான் இப்போ காமிச்ச இந்த பாத்திர ஸ்டாண்டுலேயே முக்கால்வாசி எல்லா பாத்திரங்களும் அடங்கிரும். சின்ன சின்ன பாத்திரங்கள் எல்லாமே. பாத்திரம் கழுவிட்டு இதிலே நான் வந்து வச்சுருவேன். கீழே இருக்கிற பாத்திரம் வடியட்டும் அதுக்கப்புறம் எடுத்து அடுக்கி வைப்போம் அப்படின்லாம் இல்லை. இதில் வைக்கிற பாத்திரத்தை இதிலே வச்சுருவேன். ஏன்னா பக்கத்துலேயே சிங்க் இருக்குன்றனால வடிஞ்சிச்சுன்னா நல்லா காஞ்சிரும். அதனால இதிலே வந்து எல்லாமே வச்சுருவேன். மேலே இருக்கிறதுல பிளேட் தான் வச்சுருக்கேன். நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இட்லி தட்டு, அது போக நான் காமிச்ச பெரிய பெரிய கரண்டி, பருப்பு மத்து.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன கரண்டிலாம் பார்த்திங்கன்னா இங்கே மேலாப்பில் தொங்க விட்டுருக்கேன். இதை வந்து சைட்லேருந்து எடுத்துக்கலாம். இந்த இட்லி தட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதனால் அங்கே வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா மூடி எல்லாமே வச்சுருக்கேன். மூடி, அதுக்கப்புறம் சைடிஷ்க்கு யூஸ் பண்ணுற சின்ன சின்ன கிண்ணம், அதுக்கப்புறம் சின்ன சின்ன டம்ளர் காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த டம்ளர் எல்லாமே பார்த்திங்கன்னா இதிலே டம்ளர் வைக்கிறதுக்கும் கொடுத்துருப்பாங்க, அதிலே நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த 4 டம்ளர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல்லே கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் வச்சுருக்கேன். டம்ளர், அதுக்கப்புறம் செம்பு, இது ரெண்டுமே. ஸ்பூன் வைக்கிறது அடிக்கடி தொலைஞ்சு போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பாத்திரம் கழுவி கவுத்துற கூடையிலே இதில் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதிலே வந்து கழுவி நான் இதிலே வச்சுட்டு இதுக்குன்னு தனி இடம் வந்து நான் ஒதுக்கலை, இதிலே வந்து ஸ்பூனை நான் வச்சுருவேன். தேவையப்போ இதிலேருந்தே எடுத்துக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன ஸ்பூன்லேருந்து விசில்லேருந்து எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இடம் கொடுத்துருங்க. அந்த இடம் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாமான்களை பொருட்களை ஃபஸ்ட்டு கம்மிப்படுத்தணும். அப்போ கம்மிப்படுத்தும் போது தான் நம்ம வந்து ஒவ்வொரு பிளேஸுக்குமே ஒவ்வொரு திங்ஸுக்கும் ஒவ்வொரு இடம் கொடுக்க முடியும். இப்போ பெரிய பாத்திரங்களை நான் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி 2 செல்ஃப் இருக்குது. இந்த செல்ஃபில் தான் நான் வந்து மளிகை ஜாமான்லேருந்து பாத்திரம் ரெண்டையுமே அடுக்கி வச்சுருக்கேன். இதில் இவ்வளோ செல்ஃப் வந்து காலியாகவும் இருக்குது. மளிகை ஜாமானா இப்போ நம்ம பார்க்க வேணாம், அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பாத்திரத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். முக்கியமாக இந்த கீழே இருக்கிற 2 செல்ஃபில் மட்டும்தான் எல்லா பாத்திரமும் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த 2 குக்கர், ஃபஸ்ட்டு இந்த 5 லிட்டர் குக்கர் மட்டும்தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த 3 லிட்டர் குக்கர் கொஞ்சம் இதுக்கு வந்தது கிஃப்டாக வந்தனால அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டுமே இருக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிறனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிற கடாயெல்லாம் ஒரு பக்கம், பால் காய்ச்சறது ஒரு பக்கம், இட்லி சட்டியை ஒரு பக்கம், இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃபில் இந்த மிக்சிக்கு உள்ள எல்லாமே இதுலேயே வச்சுருக்கேன். மிக்சியுமே பார்த்திங்கன்னா 2-3 சார்லாம் யூஸ் பண்ணல, ஒரே ஒரு சாறு. அதுக்கப்புறம் இந்த காய்கறி கட் பண்ணுறதையும் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன்னா அதை ஃபுல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கண்ணாடியில் இருக்கிற பாத்திரங்களை நான் காமிக்கல இல்லையா, அதில் வந்து சின்ன சின்ன பவுல், அதுக்கப்புறம் ஒரு 6 ஜூஸ் டம்ளர் இருக்குது. இந்த ஜூஸ் டம்ளரை ஜூஸ் போடும் போதெல்லாம் இந்த டம்ளரை யூஸ் பண்ணுவேன், அதனால் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு பணியார கல் இருக்குது. பணியாரக்கல் அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை, எப்போயாவது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுறது. மேலே இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கிறது ஃபுல்லாமே அம்மா கொடுத்துட்டது. அவங்க வந்து பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுவாங்கன்றனால அதில் அரிசி மாவு, கம்பு மாவெல்லாம் இருக்குது. இதுக்கு மேலே நான் ரேராக யூஸ் பண்ணுற மாவு கலக்கிற இட்லி சட்டி, அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ், அதுக்கப்புறம் ஒரு வாட்ச் இருக்குது. கண்டிப்பாக கிச்சனில் வாட்ச் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பாட்டில் இருக்குது. இந்த செல்ஃபெல்லாம் இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃப்யூச்சரில் ஏதாவது நான் வந்து அடுக்கி வைப்பேன். ஒரே மாதிரி வைக்க மாட்டேன். எப்போயாவது நான் எனக்கு தோது போடுற மாதிரி கொஞ்சம் மாற்றி மாற்றி நான் வந்து அரேஞ்ச் பண்ணுவேன். இந்த செல்ஃபில் ஃபஸ்ட்டே டிஃபன் காமிச்சேன் இல்லையா, இப்போ டிஃபன் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால் காலியாக இருக்குது. இங்கே வந்து சமைச்சதை எடுத்து வைக்கிறதுக்காகவே இந்த ஒரு செல்ஃப் ஒதுக்கியிருக்கேன். அதனால இது ரெண்டுலேயுமே இருக்குது இப்போதைக்கு. அதுக்கு கீழே எக்ஸ்ட்ரா வாங்குகிற அரிசி, ரேஷன் கடையிலேருந்து வாங்குகிற அரிசி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்காக இருக்கும், அதெல்லாம் அங்கே இருக்கும். இப்போ ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசி இல்லாதனால அந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது, இல்லைன்னா ஃபுல்லாக இருக்கும். இந்த செல்ஃபில் வைக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா வைக்கிறதுக்கு இடம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பாத்திரங்கள் நான் வைக்கலை. எனக்கு எந்த அளவுக்கு pathiram தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் pathiram வச்சுருக்கேன். இதில் பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் எல்லாமே காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து 2 pathiram பெரிய pathiram இருக்குது. இது ரெண்டுலேயுமே மாவு வந்து ஆட்டி வச்சுருப்பேன், இதுவுமே வந்து காமிச்சிட்டேன். நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரங்களை மட்டும் வச்சுட்டு யூஸ் பண்ணாத பாத்திரங்களை மேலே கட்டி தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தூக்கி போடாமல் அது தேவை இல்லைன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டிங்கன்னா ஒன்று பாத்திர கடையில் இல்லை தேவை அது வந்து தேவைப்படுறவங்களுக்கு இருக்கும் இல்லையா சில பேருக்கு, அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கும் நம்ம கொடுத்துடலாம். நம்ம என்ன தான் நம்ம மேலே கட்டி போட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் அதை வந்து க்ளீன் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு வேலை ஒதுக்கி தான் ஆகணும். அதனால் அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா பாதி டென்ஷன் இருக்காது. எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் பார்த்திங்கன்னா அண்டாலாம் வச்சுருப்பாங்க டிசைன் டிசைனாக. அது என்னைக்காவது தேவைப்படும்ல என்னைக்காவது தேவைப்படும்ல நான் வச்சுருப்பாங்க. இது வரைக்கும் நாங்கள் பிறந்ததுலேருந்தே அதை வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. அந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் என்னைக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சுருப்போம். அதை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அதை வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி தான் ஆகணும் இல்லையா. அதனால அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையுள்ள சாமானை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதனால இதை நான் இதை வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.